ஆண்மை குறைவு உள்ளவர்கள், அதிக நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், தாம்பத்தியத்தில் சிக்கல் இருப்பவர்கள், மர்ம உறுப்புகளில் வியாதி இருப்பவர்கள், கணவன் மனைவிக்குள் சண்டை இருப்பவர்கள், கணவர் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருப்பவர்கள், விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பவர்கள், லிவிங் டுகெதரில் இருப்பவர்கள், சுய இன்பம் செய்பவர்கள், ஓரின சேர்க்கையாளர்கள், LGBTIQ, இவர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தாந்திரீக தாம்பத்தியம் என்ற பெயரில், தந்திரா என்ற பெயரில், காமசூத்ரா என்ற இந்த சப்ஜெக்டை ஒரு மாத வகுப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். தினமும் 2 மணி நேரம், 24 நாட்கள், 48 மணி நேரங்க தந்திரா சம்பந்தமான முழுமையான புரிதல். எனவே இந்த வகுப்பில் அவசியம் 18 வயசுக்கு மேல் உள்ள எல்லோரும் கலந்துக்குங்க. எல்லாரும் கலந்து தெரிஞ்சுக்கணுங்க. தந்திரா ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமானது. பல பேருடைய மன உளைச்சலுக்கு காரணமே பாலின்பம் ஆற்றாமை, அதாவது தந்திராவில் உள்ள தாம்பத்தியத்தில் உள்ள பிரச்சனைகள். நீங்க உலகமெல்லாம் போய் கோடிக்கணக்காக செலவு பண்ணாலும் கிடைக்காத விஷயம் இந்த ஆன்லைன் வகுப்பில் கிடைக்கும். அதற்கு நான் கேரண்டி. எனவே இந்த ஒரு மாத வகுப்பில் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வகுப்பு நவம்பர் 24ஆம் தேதி முதல் டிசம்பர் 25ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் தாந்திரீக தாம்பத்தியம் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த கிளாஸுடைய டீட்டெயில்ஸ் வரும். புக் பண்ணி கலந்துக்குங்க. இந்த 24 நாள் ஆன்லைன் வகுப்புக்கு கட்டணம் 2000 ரூபாய். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு மாத கோர்ஸ் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.